நைட்டு லேட்டாக வர கதிர்க்காக இங்கே ராஜியும் கோமதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து கதிர் வர சாப்பிட்றதுக்காக வர கதிர்க்காக இங்கே ஓடோடி வராங்க தங்கமயிலு. இங்கே காத்துக்கிட்டே இருக்காங்க ராஜி எப்போ சாப்பாடு கொடுக்கலான்னு. ஆனால் தங்கமயில் வந்து அவசர அவசரமாக தட்டு எடுத்து அதில் சாப்பாடு போட போக இதை பார்த்து இங்கே கோமதி திட்டுறாங்க. அவ புருஷனுக்கு அவ சாப்பாடு கொடுத்துப்பா, நீ போய் தூங்குன்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக பேச இதனால எங்கள் தங்கமயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் ராஜி சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் காலையில இந்த விஷயத்தை பற்றி மாமாட்ட பேசுகிறேன், டியூஷன் விஷயம் கண்டிப்பாக மாமாட்ட நான் காலையில் சொல்லிடுவேன்னு சொல்ல, நான் சொன்னால் எப்படியும் அப்பா திட்டு வரேன், நீ சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுப்பாருன்னு எங்கள் கதிரும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வடிய இங்கே வந்து பாண்டியன் கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த மாமாட்ட சொல்லிடணும்னு நினச்சிட்டு இருக்க எங்கள் தங்கமயில் இங்கே வந்து பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அதாவது என்னன்னா, பாண்டியன் வந்துட்டு நிறைய பொருட்கள்லாம் வருமா, அதை திண்ணையில் இறக்கி வைக்க சொல்லுன்னு இங்கே வந்து தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில், அது எப்படி மாமா முடியும், அங்கே தான் ராஜி டியூஷன் எடுத்துட்டு இருக்காங்களே, அங்கே இறக்கி வைக்க முடியாதேன்னு சொல்ல, ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டேனோ நினச்சி இங்கே தன்னுடைய வாயிலை அடிச்சுக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்கே இருந்த பாண்டியன் கேட்காது, இல்லை மாமா ராஜி நேத்திலேருந்து டியூஷன் அடிச்சிட்டு இருக்காங்க, நான் கூட உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு எடுக்கலான்னு தான் சொன்னேன், ஆனால் ராஜி கேட்கல அப்படின்ற மாதிரி இங்கே ராஜி மேலே பழி போடுறது மட்டும் இல்லாமல் ராஜியை பற்றி தப்பாகவும் சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, இங்கே வந்து வீட்டுக்கு முன்னாடி இங்கே ராஜி வந்து டியூஷன் எடுத்தா பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க, வீட்டுக்கு வந்த மருமகளை வச்சு பொழப்பு நடத்தணுமா இல்லை மருமகளை வச்சு சம்பாதிக்கணுமான்னு இப்படியெல்லாம் வார்த்தைகளை கொட்ட மாட்டாங்களா மாமா, இது உங்களுக்கு தானே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு சொல்லுன்னு கோவம் மண்டைக்கு ஏறுது. உடனே எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ இங்கே கோமதியையும் திட்டுறாங்க. என்ன கோமதி நினைச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுல நீ தனியா எல்லா முடிவும் எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டியான்னு சொல்லி கேட்க, என்கிட்ட ஒரு வார்த்தை இதை பத்தி பேசினியான்னு சொல்ல, இல்லைங்க நேற்று நைட்டு இதை பத்தி பேசலான்னு இருந்தோம், சரி காலையில பொழுது விடியட்டும் அதுக்கப்புறம் இதை பத்தி பேசலான்னு விட்டுட்டோம்னு இங்க வந்து கோமதி சொல்றாங்க. இங்க ராஜி வந்து பயந்து போய் நின்றுட்டு இருக்கா. அப்போ இங்க கதிர் சொல்றாங்க, ராஜிக்காக பேசுறாங்க. அப்பதான் கதிர் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, அவ டியூஷன் தானப்ப எடுத்தா, இதுல என்ன இருக்கு, அவ என்னமோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வருவ, உன்னையும் இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கணும், அது போல நீங்க என்கிட்ட சொல்லாம எந்த விஷயம்னாலும் இந்த வீட்டுக்கு தெரியாம பண்ணுவீங்க, அதையும் நான் பொறுத்துக்கிட்டு பொறுமையா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் கத்துறாங்க. இந்த வீட்டுல பெரியவங்கன்னு சொல்லிட்டு நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் கேட்க இங்க கதிர் அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. இங்க கோமதி கிட்ட சண்டைக்கு போறாங்க. எல்லாம் உன்னாலதான் கோமதி, இந்த குடும்பத்தை பொறுப்பா பார்த்துப்ப, பொறுப்பா நடத்துவ, எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுவேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்ல, அதை இன்னைக்கு நீ தப்பாக்கிட்டல அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. இதனால கோமதி உடனே என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்கன்ற மாதிரி இங்க கோமதி பாண்டியன் கிட்டே கேட்க, அதுக்கு பாண்டியனும் சொல்லிட்டு இருக்காங்க, நீ கதிருக்கு பறிஞ்சு பறிஞ்சு எப்பயுமே பேசுவேன், ஆனா அதுக்காக இப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இங்க வீட்டுல டியூஷன் எடுத்துக்கிறதுக்கு நீயும் சம்மதம் சொல்லிட்டல அப்படின்ற மாதிரி இங்க கேள்வி கேட்கறாங்க. இங்க ராஜி பயந்து போய் நின்றுட்டு இருக்க தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாமா இவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணி கண்டிப்பா இந்த டியூஷனை வைக்க விட மாட்டாருன்ற ஒரு எண்ணத்துல இருந்துட்டு இருக்காங்க.
இங்க தங்கமயில் அண்ணி பாண்டியன் கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் மொத்தமாவே இங்க கதிர் கேட்டுறாங்க. என்ன இவங்க இப்படி இருக்காங்கன்ற மாதிரி கதிரோட மனசுல வந்துட்டு இங்க தங்கமயில பத்தின ஒரு எண்ணம் வந்துட்டு தப்பாவே வந்துட்டு வந்துருது. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுல பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கு, என்னப்பா என்ன பிரச்சனைன்ற மாதிரி சரவணன் வந்து கேக்குறாங்க. சரவணனும் இங்க ராஜிக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க. தன்னுடைய அப்பாட்ட டியூஷன் தானப்பா, அதை எடுக்கிறதுனால என்னப்பா ஆக போகுதுன்னு சொல்ல, ஊர்ல உள்ளவங்க என்னை பத்தி என்னடா நினைப்பாங்க, இப்படி மீனா வந்துட்டு யார் சொல் பேச்சையும் கேட்காம இங்க ஆஃபீஸ்க்கு போவேன்னு சொல்லி அது ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பிள்ளை வீட்டுக்கு முன்னாடி டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லி உட்காந்துட்டா இவங்க குடும்பம் நம்மளை பத்தி என்ன நினைக்கும், இல்ல ஊர்ல உள்ளவங்க தான் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு அப்படின்ற மாதிரி இங்க வந்து ரொம்பவே சத்தம் போடுறாங்க. இதை தான் ராஜி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், ஒரு தடவை ஒரு வார்த்தை மாமாட்ட கேட்டுட்டு நீங்க ஆரம்பிச்சிருக்கலான்னு, நான் சொல்றதை கேட்காம நீங்க பண்ணீங்கல்ல, இப்ப பாருங்க மாமாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு போகுதுன்னு இங்க தங்கமயில் வேற இடையில ஏத்தி விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இங்க வந்துட்டு கதிருக்கு ரொம்பவே கோபமும் வருது. அதே நேரம் பொறுமை பொறுமைன்னு கொஞ்சம் பொறுமையா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா கோமதி வந்துட்டு நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க நான் சொல்ல, இதுக்கப்புறம் நீ பேசுறதை கேட்டுட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன் கோமதி, இப்ப நான் சொல்றேன் எல்லாரும் கேட்டுக்கோங்க, இந்த வீட்டுல என்னைய மீறி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எங்க பாண்டியன் வந்துட்டு இன்னொரு கண்டிஷனை வைக்கிறாங்க, இனிமே இந்த வீட்டுல யாரும் வேலைக்கும் போகக்கூடாது, முக்கியமா ராஜி நீ இந்த வீட்டுல டியூஷன்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. மாமா ப்ளீஸ் மாமா அப்படின்ற மாதிரி இங்க கெஞ்சுற மாதிரி கேட்க உடனே இங்க ராஜி கிட்ட கதிர் சொல்றாங்க, நீ எதுக்கு ராஜி கெஞ்சுற, நீ என்ன தப்பா பண்ணிட்ட, நீ எந்த தப்பும் பண்ணல, நாலு பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா என்ன அப்படின்ற மாதிரி இங்க கதிர் சொல்ல, ஓ நீ அந்த அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா, இந்த குடும்பத்துல என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டலன்ற மாதிரி எங்க கதிர் மேல கோவப்படுறாங்க. நான் எதிர்த்தெல்லாம் பேசலப்பா, உண்மையை தான் சொல்றேன், ஏன் ராஜி டியூஷன் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி திரும்பவும் கேட்க, உங்களுக்கு முதல்லேருந்து எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணுமோ, அப்போ இவ்வளவு நேரம் என்ன சொன்னன்றது உனக்கு புரியலையா, இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியான்னு எங்க பாண்டியன்னு கேட்குறாங்க. இதுல இடையில வந்துட்டு தங்கமயில், என்ன தம்பி இப்படி அப்பா பேசும்போது இடையில குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு, பாவம் இல்லையா அப்பா, அப்பா என்ன சொல்றாங்களோ அது போல கேட்டு நடங்கன்னு சொல்ல, பேசாம நீங்க இருங்க, நீ எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரவணனும் என்னடா கதிர் இப்படி பேசுறேன்னு எங்க கதிர்கிட்ட கேட்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அண்ணி தானே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணி தான் இந்த மாதிரி அப்பாட்ட சொல்லிட்டு இருந்ததை நானும் கேட்டேன், அன்னைக்கு ராஜிக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த டியூஷனே வேண்டாம்னு சொல்றதுல என்ன அர்த்தம், எதுக்காக இப்படி இவங்க நடந்துக்கிறாங்க, எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேரா பேசி பழகிக்கிடுங்க அண்ணின்னு சொல்ல, இங்கே உடனே கோமதி கோவத்தோட தங்கமயில பார்க்க, தங்கமயில் ஏற்கனவே இங்க அத்தைகிட்ட திட்டு வாங்கிட்டு அழுதது ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க நம்மளை பார்த்து முறைக்கிறாங்களேன்ற மாதிரி பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப தங்கமயில் கிட்ட கோமதி கேக்குறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்ல, இங்க பாண்டியன் வந்துட்டு எதுக்கு இப்ப அந்த பிள்ளைய நீ முறைக்கிற, அந்த பிள்ளை உண்மைதானே சொன்னிச்சு, தப்பா ஒன்னும் சொல்லலையேன்னு சொல்ல, அப்போ இந்த குடும்பத்துல பிரச்சனை வரணத்துக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சரவணனும் என்ன மயிலு இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, ராஜி தான் சொல்றேன்னு சொல்லிட்டு இருந்ததா அம்மா சொல்றாங்கல்ல, ஏன் அந்த புள்ள பொறுமையா எடுத்து அப்பாட்ட சொல்லியிருக்க போது இடையில நீ எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்தேன்னு இங்க வந்து சரவணனும் தங்கமயில் மேல கோவப்படுறாங்க. எல்லாரும் எதுக்காக ஏன் மேல கோவப்படுறீங்க, நான் யதார்த்தமா தானே சொன்னேன்னு சொல்ல, அண்ணி நீங்க பேசின எல்லாத்தையுமே நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், எதையுமே யதார்த்தமா சொன்ன மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே உடனே பாண்டியன் வந்துட்டு இப்ப எல்லாரும் எதுக்காக இந்த புள்ள மேல கோவப்படுறீங்க, இது உண்மைதானே சொன்னிச்சு, இந்த குடும்பத்துல என் கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிற ஒரே ஒரு புள்ளனா நான் கூட்டிட்டு வந்த என் மருமக பொண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது உடனே கோமதிக்கு செம டென்ஷன் ஆகுது. அப்போ இத்தனை வருஷமா நீங்க கஷ்டப்பட்டப்போ அதுக்கு கூட துணையா நின்றுட்டு இருந்தேன்னா அப்போ என்னைய பத்தி நீங்க ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கலன்னு சொல்லி எங்க கோமதி கேள்வி கேட்க எங்க பாண்டியன் வந்துட்டு இங்க நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை என்ன அதை முதல்ல சொல்லுன்னு எங்க கோமதி மேல கோவப்படுறாங்க. கோமதி அப்படியே அமைதியாக இங்கே உடனே பாண்டியன் சொல்றாங்க. எங்க ராஜிகிட்ட முக்கியமா சொல்றாங்க, இங்க பாரு ராஜி, இந்த குடும்பத்துல இருந்து நீ எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். முக்கியமா நீ இந்த வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து டியூஷன் எடுக்க போனீன்னா உன் குடும்பத்துல இருந்தும் பிரச்சனை பண்ணுவாங்க. ஊர்ல உள்ளவங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல உள்ள ஆளுங்களே என்னை அசிங்கப்படுத்துவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா ராஜிமா அப்படின்ற மாதிரி பாண்டியனை கேட்குறாங்க. இதுக்கு உடனே கதிரும் சொல்றாங்க, டியூஷனும் எடுக்கக்கூடாது, ஆனா நாங்க எங்களுடைய செலவை நாங்களும் பார்த்துக்கணும். அப்படி செலவை பார்த்துக்காம இங்க உட்காந்து சாப்பிட்டோம்னா அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஏன் தண்டை செலவு பண்ணணும்? இவனுக்கு தண்டை செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவன் கூட்டிகிட்டு வந்த பொண்ணுக்கு வேற நான் ஏன் செலவு பண்ணணும்னு கேள்வி வேற கேட்பீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையான்ற மாதிரி தான் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். என்னுடைய வேலையை குறைக்கணுங்கிறதுக்காக தான் ராஜு டியூஷன் எடுக்கணும்னு நினச்சான். அது பெரிய தப்பா? அப்போது நாங்கள் எங்கே இந்த பணம் கொடுக்கறது உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு உடனே பாண்டியன் சொல்றாங்க, உங்ககிட்ட இந்த பணத்தை வாங்கி அந்த பணத்தை வச்சுதான் குடும்பம் நடத்தணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லைன்ற மாதிரி எங்க பாண்டியன் சொல்ல, ஆனா பணம் கொடுக்குறேன்னு சொல்லி நான் தானே வாக்கு கொடுத்தேன்னு சொல்றாங்க. இப்ப எல்லாரும் கடைசியா ஒரு தடவை கேட்டுக்கோங்க, இந்த வீட்டுல என்னை மீறி யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது. முக்கியமா கதிர், நான் உங்ககிட்ட பணமும் கேட்கல எதுவும் கேட்கல. நீ இந்த வீட்டுக்கு பணம் கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா உன் விருப்பம். அதை பத்தி நான் எதையுமே என்னைக்குமே காதுல வாங்கிக்க போறதில்ல, கேட்டுக்க போறதும் கிடையாது. ஆனா இதுக்கப்புறம் என்னுடைய மானத்தை வாங்குற மாதிரி நீங்க யாராவது நடந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நான் எடுக்க போற முடிவு வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே கோமதி வந்துட்டு, என்னங்க நீங்க சாதாரண ஒரு டியூஷன் வைக்கிறதுக்கு இப்படி போய் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்க பாரு கோமதி, நான் இந்த முடிவுல இருந்து மாத்திக்கிற மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் இதை பத்தி என்கிட்ட யாரும் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தங்கமயிலும் அப்பாடா ஒரு வழியா டியூஷனை காலி பண்ணியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்னு இங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் உடனே இங்க வந்துட்டு கதிர் சொல்லிட்டு இருக்காங்க, நான் அப்பனா இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், கிளம்பு ராஜி போகலாம் அப்படின்னு சொல்ல, என்ன கதிர் நீங்க அப்படின்ற மாதிரி இங்க கதிரை பாக்குறாங்க. நான் தான் சொல்றேன்ல ராஜி, இந்த வீட்டுல மத்தவங்களுக்கு இருக்கிற மரியாதை கூட உனக்கோ எனக்கோ இந்த வீட்டுல கொஞ்சம் கூட இருந்தது கிடையாது. ஏன் மீனா அண்ணி செந்தில் அண்ணனுக்கு கூட இந்த மரியாதை கிடைச்சது கிடையாது. அவங்க யாரை அதிகமா நினைச்சு சந்தோஷப்படுறாங்களோ, யாரை அதிகமா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே அவங்க எல்லா சலுகைகளையும் கொடுக்கட்டும். வீட்டுல குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணுனா எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும். எப்பயுமே நான் கூட்டிட்டு வந்த மருமகன் சொல்லி அவங்கள தனியாகவும், ஓடி வந்த மருமகள்னு சொல்லி உன்னையும் மீனா அண்ணியையும் வேற மாதிரி தான் நடத்துறாரு. அப்போ அவர் மேல தப்பு இல்லையா? அவர் பண்றது தப்புன்னு அவருக்கே தோணலையா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க இங்க பாண்டியன் வாயடைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. எங்க கோமதி வந்துட்டு, டேய் கதிரு கொஞ்சம் பொறுமையா இருடான்னு சொல்ல, நீ வேணா பொறுமையா இருந்துக்கோமா, இத்தனை வருஷ காலமா அவர்கிட்ட பொறுமையா போக போக தான் இப்ப அவரு உன்னையே வந்துட்டு எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம உன்னைய எந்த முடிவையும் எடுக்க விடாம அப்படியே அடக்கி வச்சிருக்காரு. அந்த மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா? இப்போ எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையை பாத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிதான் ஆகணும்.
இப்படி அவரே நம்பி எத்தனை காலத்துக்கு நாங்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க முடியும்னு எங்க கதிர் கேள்வி கேட்க பாண்டியனுக்கு தலையும் புரியல ஒன்றும் புரியல. அப்படியே ரொம்ப டென்ஷன்லையும் இங்க கதிர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு முள்ளு போல குத்தவும் ஆரம்பிச்சிடுது அப்படியே நின்றுட்டு இருக்காரு. இங்கே உடனே தங்கமயில் வந்துட்டு பாக்குறாங்க, என்ன இந்த தம்பி இப்படியெல்லாம் பேசுதுன்ற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியில பார்க்க இங்க சரவணன் சொல்றாங்க, டேய் கதிர் கொஞ்சம் பொறுமையா இருடான்னு சொல்றாங்க. நீ வேணா பொறுமையா இருந்து கொண்டு அப்பா சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்பாவுக்கு அடங்கி எத்தனை நாள் வேணாலும் இரு. அப்பா என்னதான் பண்ணிட்டு இருக்காரு? அப்பா பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பசங்களோட சந்தோஷத்துக்காக என்னைக்காவது ஏதாவது நடந்துட்டு இருக்காரா? அதுவும் பார்த்தா எதுவுமே இல்லை. நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்கு செய்யணும்னு நினைச்சா கூட அவர் விருப்பத்துக்கு தான் அவர் செய்ய விடுவாரே தவிர நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த அவர் பண்ணவும் விட மாட்டார். அப்படித்தானே இப்போ வரையும் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் இங்க மீனா அண்ணி கூட சந்தோஷமா ஒரு நாளாவது ஒரு 2 நாளாவது போய் சென்னையில ஜாலியா இருந்துட்டு வரலான்னு பார்த்தது. ஆனா இங்க என்ன பண்ணாரு? அங்கேயும் ஃபோன் போட்டு அங்க அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு நைட்டு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு 10 மணிக்கு மேலதான் ரூம்க்கே போயிருக்கு. அங்க அண்ணி பாவம் இல்லையா? இப்படி அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம ஏன் பெத்த பசங்களுடைய வாழ்க்கையை பத்தி கூட கொஞ்ச நேரம் கூட கவலைப்படாத இவர், அவருக்கு அவர் கவலை அவருடைய வேலை ஆகணும், அது மட்டும்தான், அதை பத்தி மட்டும்தான் இவர் யோசிப்பாருன்னு எங்க கதிரம் சொல்ல எங்க கோமதி ரொம்ப அதிர்ச்சியில பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க கதிர் சொல்றாங்க, அப்படி நீங்க நல்லது சொன்னீங்கன்னா சரி அப்பா நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாரு, இதை நம்ம எடுத்துக்கலாம் நினைச்சிட்டு நானும் அதை வந்துட்டு பெரிய விஷயமா எடுத்துக்காம நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்போம். ஆனா தப்பே பண்ணாத எங்களை நிக்க வச்சு இவ்வளோ அசிங்கப்படுத்துறதுக்கும் இதை நீ செய்யக்கூடாதுன்னு நீங்க சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு நாங்கள் எப்படிப்பா இருக்க முடியும்? அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் வாழணும்னா அதுக்கு நாங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமே இல்லையே. நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி போகணும்னு சொல்லிட்டு இங்கே ராஜியை கிளம்ப சொல்கிறாங்க. கதிர் இப்படி ஒரு முடிவை எடுப்பான்னு நினச்சி கூட பார்க்காத எங்கள் பாண்டியன் வந்துட்டு, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, அப்போ உனக்கு இந்த வீட்டில் இருக்க இடம் இல்லைன்னா நீ கிளம்பி போ, கூடவே அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போ, நீ போய் எப்படி வாழ போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு இங்கே சவால் விடுற மாதிரி பேச எங்க கோமதி என்னங்க பேசுறீங்க பெத்த பையன்கிட்ட அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இரு கோமதின்னு சொல்ல எங்க கோமதி பொங்கி எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொல்லி எந்த இடத்துல என்னை பேச விடாமலே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதி சொல்றாங்க. என் பையன் கதிர் இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு கோமதியும் ராஜு பின்னாடி போக அங்க உடனே சரவணனும் என்னம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, அப்பதான் பேசுறாங்கன்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மான்னு சொல்ல இங்க ஓடி வர தங்கமயிலும் அத்தை என்னத்தை நீங்க சொல்ல போதுண்டி நிறுத்தடி, இது நாள் வரைக்கும் இந்த குடும்பத்துல இந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போனதே கிடையாது, இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீ மட்டும்தான் சொல்றாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க மயில பார்த்து அப்படின்னு சொல்ல, இங்க பாருடா சரவணா, உன் பொண்டாட்டிங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் அவளை பத்தி நினைச்சிட்டு இருக்கலாம், ஆனா எனக்கு இவ வந்த புதுசுலேருந்து இவ பண்றது எதுவுமே சரியில்லை, பிடிக்கவும் இல்லை. மற்ற 2 பேரும் இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது, இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி இங்க சண்டை நடந்திருக்கா? எதுவுமே கிடையாது. இந்த வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு மருமகளாக தான் நடந்துட்டு இருக்காங்க. ஆனா இவ வந்த நாள்லேருந்து இன்னைக்கு பண்ற வரைக்கும் எதுவுமே எனக்கு பிடிக்கவும் இல்லை. இப்போ என் கதிரும் என் மருமக ராஜி இந்த இல்லாத இந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அப்படி உங்க அப்பா பேச்சு கேட்டு நீங்க எல்லாரும் வேணாலும் இருந்துக்கோங்க, ஆனா நான் ஒரு முடிவை கூட எடுக்கக்கூடாதுன்னு இவர் எப்படி சொல்லலாம்? எனக்கும் என்னோட பசங்க மேல உரிமை இருக்கத்தானே செய்து, எனக்கும் என் பசங்க மேல உரிமை இருக்கக்கூடாதா என்ன? ஏன் அவங்களுக்காக நான் ஒரு முடிவை கூட எடுக்கக்கூடாதா என்ன? இவங்க நினைக்கிற மாதிரி இவங்க வீட்டில் இருக்கணும், வேலையை பார்க்கணும், வீட்டு வேலை செய்யணும், சமைச்சு கொடுக்கணும், மற்றபடி பசங்களை கவனிச்சுக்கணும். இதை தவிர்த்து அவங்களுக்காக நான் ஒரு முடிவை எடுத்தேன்னா அது பெரிய தப்பு, அது பெரிய குத்தம் உங்களுக்கு, அப்படித்தானன்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்துக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கும் உங்களை பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கும் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கும் அதுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி நினச்சிட்டு இருக்கீங்களா? அதையும் தவிர்த்து அவன் மனசுக்குள்ள என்ன ஆசை இருக்குன்னு கொஞ்சம் கூட கேட்டிருக்க மாட்டீங்களே. இத்தனை வருஷ காலமாக உங்க கூட இருக்கேன், ஆனால் ஒரு தடவையாவது என் மனசை புரிஞ்சு நடத்துறீங்களா? இல்லவே இல்லைன்ற மாதிரி எங்கள் கோமதி பேச இது பாண்டியனுக்கு பெரிய அதிர்ச்சி ஆகுது. இங்கே பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் இதெல்லாம் முக்கியம்னா எனக்கு என் பையன் தாங்க முக்கியம். அப்போ என் பையன் இந்த வீட்டில் இல்லாதப்போ நான் அவன் கூட தான் போவேன்னு சொல்ல, இதுக்கப்புறமும் கதிரை எல்லார் முன்னாடி விட்டு கொடுத்துட்டு என்னால் இருக்க முடியாது, நான் கதிர் கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இங்கே கதிர் ராஜ்யம் பேக் எடுத்துட்டு வெளியில் வர நேரத்தில் எங்கள் கோமதி வந்துட்டு நானும் வர ராஜின்னு சொல்லிட்டு பின்னாடியே கிளம்ப எங்கள் கதிர் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்ல, அதை நீ சொல்லாத அப்படின்ற மாதிரி எங்கள் கதிர் மேலே கோவப்பட்டு வா போகலான்னு சொல்லி எங்கள் ராஜியையும் கதிரையும் கூட்டிகிட்டு கிளம்ப எங்கள் பாண்டியன் அதிர்ச்சியாகி நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா சொல்லுங்கப்பா, அம்மா வெளியில் போகிறாங்க, வேண்டான்னு சொல்லுங்கப்பான்னு எங்கள் சரவணன் சொல்ல, எங்கள் தங்கமயிலும் வந்துட்டு இதுக்கப்புறம் எதுவுமே பேசக்கூடாது, என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினச்சி ஒரு வித பயத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே சரவணனும் மயிலை முறைக்க மயில அப்படியே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க உடனே பாண்டியன் வந்துட்டு நில்லு கோமதி அப்படின்னு சொல்றாங்க. உன் பையனுக்காக என்னை இங்கே தனியாக விட்டுட்டு போற அளவுக்கு நீ முடிவு எடுத்துட்டலன்ற மாதிரி சொல்லி கேட்க இங்கே உடனே கோமதியை சொல்றாங்க, அப்போ இந்த குடும்பத்துல எனக்கு முடிவெடுக்க உரிமை இல்லைன்னு நீங்க நினைக்கும் போது அப்புறம் தேவையில்லாம இந்த வீட்டுல நான் இதுக்கு இருக்கணும், அதை நீங்க கூட்டிட்டு வந்த மருமகளே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறா. அப்படி இருக்கப்போ எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உரிமையும் இல்லை, முடிவெடுக்கிறதுக்கான தகுதியும் இல்லை, சரியா? அப்படி இருக்கப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் என் மகன் கூடயே போறேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போக இது ரொம்ப அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் ரொம்ப அமைதியா என்கிட்ட இருந்த கோமதி இன்னைக்கு பொங்கி எழுந்து பேசிட்டாளே அப்படின்ற மாதிரி அப்பா அவ மனசுக்குள்ள இவ்வளோ கஷ்டங்களை வச்சிட்டு இருந்திருக்கலான்ற மாதிரியும் அப்பதான் பாண்டியனை புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்து தான் அவசரப்பட்டு பேசினதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்கே சரவணன் வந்துட்டு தங்கமயில் கிட்ட எதுக்கு மயிலு இப்படி தேவையில்லாத வேலை பார்த்தன்ற மாதிரி திரும்பவும் இங்கே தங்கமயிலை பார்த்து கேள்வி கேட்க, அது இல்லை மாமா சொல்ல இங்கே ரொம்ப கோவமா சரவணன் வந்துட்டு தன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்காக பின்னாடியே போக இங்கே வந்துட்டு தங்கமயில பாண்டியன் பார்க்க சாரி மாமான்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்ல இங்கே வந்து பாண்டியன் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போக இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் நினைக்கலையே அப்படின்னு நினச்சி அம்மா சொல்கிறத கேட்டால் இப்படித்தான் நடக்கும், இதை நம்ம பொறுமையாக பார்த்துருந்துருக்கலாம், இப்படி அவசரப்பட்டு மாமா கிட்ட சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்க வேண்டியதில்லைன்றதை தப்பையும் உணர்ந்துக்கிறாங்க. இங்கே தன்னுடைய அம்மா பாக்கியம் மேலே கோவப்படவும் ஆரம்பிக்கிறாங்க.